Hi hello and welcome நண்பர்களே. இப்போ உலகத்தையே அதிர வச்சுக்கிட்டு இருக்க ஒரு மிகப்பெரிய விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, Epstein Files-ன்னு சொல்லிட்டு ஒரு இதை ரி ரிலீஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. அவர் அந்த ஆளை பற்றின ஒரு டார்க் சீக்ரெட்லாம் வெளியில் வரும்போது ஒரு மிகப்பெரிய ஒரு உலகம் முழுக்க சர்ச்சை ஏற்படுத்தக்கூடிய அளவுக்கு மிகப்பெரிய விஷயங்கள்லாம் வெளியில் வந்துக்கிட்டு இருக்கு. அது என்னன்னு தான் நம்ம வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க, லைக் பண்ணிருங்க, தொடர்ந்து நம்மளோட இணைந்திருங்க. ஓகே, யார் இந்த எப்ஸ்டீன்? இந்த Epstein Files-னால் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு நபர், அதாவது மிகப்பெரிய பவரில் இருக்கக்கூடிய எல்லாருக்குமே வந்து ஒரு புரோக்கர் மாதிரி செயல்பட்ட ஒரு நபர் தான் இந்த Epstein Files-க்கு சொந்தக்காரர். ஓகேவா? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அவர் பேரை சொன்னாலே சில டைம் வந்து நம்ம நமக்கு வந்து இந்த வீடியோக்கு டேஞ்சர் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதனால வந்து அந்த பேரை கூட நான் சொல்லலை. Epstein Files-ன்னு சொன்னாலே வந்து மேக்ஸிமம் நீங்கள் வந்து நிறைய வீடியோஸில் பார்த்துருப்பீங்க, உங்களுக்கு புரிஞ்சிருக்கும். Epstein Files-ல் அந்த நபர் வந்து உலகத் தலைவர்கள் எல்லாரோடையும் தொடர்பில் இருந்திருக்கான். மிகப்பெரிய பணக்காரங்க பில்கேட்ஸு, எலான் மஸ்க்கு, பிற வந்து ஒரு அதிபர்ஸு, பிற வந்து ஒவ்வொரு நாட்டோட மிகப்பெரிய புள்ளிகள், பணக்காரங்க, ஒவ்வொரு நாட்டோட மிகப்பெரிய பணக்காரங்க, இவங்க எல்லாருக்குமே வந்து மணி புரோக்கராக மட்டும் இல்லாமல் ஒரு கீழ்த்தரமான வேலைகளையும் பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ப்ரைவேட் ஐலாண்டில் அவங்க எல்லாருக்குமே வந்து பார்ட்டிஸ், ப்ரைவேட் பார்ட்டிஸ்னு ஆர்கனைஸ் பண்ணி அவங்கள வந்து ரொம்பவும் மைனர் இந்த மாதிரி இருக்கக்கூடிய சிறுமிகள் இவங்களை வச்சு அவங்களோட அந்த பணக்காரங்களோட ஆசைகளை தீர்த்துக்கிறதுக்காக இவன் வந்து இது பண்ணியிருக்கான்னு சொல்லி இப்போ வந்து நியூஸ் வந்து வெளியில் வந்து அந் அவனை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. மொதல் டைம் என்னென்னா, ஒரு பதினாலு வயசு பொண்ணுக்கிட்ட தப்பாக நடந்துக்கிட்டான்னு சொல்லி எப்ஸ்டீன் வந்து, அதாவது எப்ஸ்டீன் அப்படிங்கிற அந்த நபரை வந்து அரெஸ்ட் பண்ணுறாங்க. அரெஸ்ட் பண்ணிட்டு அவனை வந்து ஜெயிலில் வைக்கிறாங்க. அவன் வந்து கிட்டத்தட்ட ஒரு மூணு மாதத்துக்குள்ளேயே வந்து அவன் வெளியில் வந்துடுறான். இரண்டாவது தடவையாக வேற ஒரு கேஸில் அவனை பிடிச்சி ஜெயிலில் வைக்கும்போது அவன் வந்து ஜெயிலே சூசைட் பண்ணிக்கிறான். சூசைட் பண்ணிக்கிட்டதுக்கப்புறமா இப்போ ஒரு வந்து டிரான்ஸ்பரன்சி லா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு லாவை வந்து இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க அந்த கவர்மெண்ட்டு. ஸோ அதில் என்ன நடக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த க லா படி எந்த ஒரு டாக்குமெண்ட்டாக இருந்தாலும் பப்ளிக்காக விட்டு தான் ஆகணும். அப்படி தான் Epstein Files-ஐ விடும்போது கிட்டத்தட்ட ஒரு மில்லியன் ஃபோட்டோஸும் கிட்டத்தட்ட ஒரு லட்சம் வீடியோஸ் சம்திங், அது போக மெயில்ஸ் அது இதுன்னு எல்லாம் விட்டுருக்காங்க. இதில் பார்த்தீங்கன்னா உலகத் தலைவர்கள் எல்லாரும் முக்காவாசி பேரை வந்து இந்த எப்ஸ்டீனோட லிங்க்ல இருந்திருக்காங்க. அது போக மிகப்பெரிய பணக்காரர்கள் எல்லாருமே வந்து இந்த எப்ஸ்டீனோட லிங்க்ல இருந்திருக்காங்க. எதுக்காகன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பணக்காரங்களுக்கெல்லாம் இருக்கக்கூடிய ஒரு அரிப்பு அது வந்து இந்த பணக்காரங்க எல்லாவனுக்கும் இருந்திருக்கு. அந்த குழந்தைகளோட வயசை பார்க்காம செய்யாமல் அந்த குழந்தைகள் மேலே இவங்களோட வக்கரமான புத்தியை பூரா காமிச்சிருக்காங்க. இவன் வந்து என்னன்னா அந்த குழந்தைகளை பூரா கடத்தி அவங்கள இந்த மாதிரி டிராஃபிக்கு இதுக்கு, அதாவது இந்த டிராஃபிக்கிங்க்கு பண்ணிக்கிட்டு இருந்திருக்கான். ஓகேவா? இந்த விஷயத்தினால அந்த மாதிரி பொண்ணுங்க வேணும்னு சொல்லி இவங்க பூரமே வந்து அந்த பணக்காரங்க பூரா வந்து இவன்கிட்ட வந்து இதாயிருக்காங்க. இவன் வந்து அதை வீடியோ டைப்பிங் பண்ணி வச்சு அவங்கள மிரட்டி இவன் வந்து பயங்கரமாக சம்பாதிச்சுக்கிட்டு இருந்திருக்கான். ஸோ இப்போ என்ன ஆயிடுச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இவன் மாட்ட போறான்னு தெரியவும் அந்த பணக்காரங்க பூரா எஸ்கேப்பு. இப்போ மாட்டினது என்னமோ தலைவன் எப்ஸ்டீன் தான். இப்போ உயிரோட இல்லை, தற்கொலை செய்து கொண்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் நிறைய பேர் வந்து அதை ஏற்றுக்கல, தற்கொலை பண்ணியிருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. Epstein Files-லேயே பார்த்தீங்கன்னா ஒரு மிகப்பெரிய கொடூரமான விஷயங்கள்லாம் வந்து அதில் இருக்குது. அந்த வீடியோஸ் கிளிப்பிங்ஸை கூட, வீடியோ கிளிப்பிங்ஸ் ஃபோட்டோஸை கூட நான் ஆட் பண்ண முடியாது. இந்த வீடியோ வந்து ரீச் ஆகாது. ஏன்னா அது வந்து அண்டர் எயிட்டீன் வீடியோ ஆயிரும், அப்புறம் வந்து வீடியோ ரீச் ஆகாது. ஸோ அதனால நான் அந்த வீடியோஸ் எதையுமே ஆட் பண்ணல. இப்போ நான் சொல்கிறத நீங்கள் வந்து ஃபீல் பண்ணி பார்த்தீங்கனாலே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ ஒரு கொடூரமானவனாக இருந்திருப்பான்னு. இதில் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு ஜனநாயக நாட்டோட அதிபராக இருக்கக்கூடிய ஒரு நபர் இது பண்ணியிருக்காரு. அது போக அந்த நாட்டில் மிகப்பெரிய பணக்காரனும் லிங்க் ஆயிருக்கான். இந்தியாவோட மிகப்பெரிய பணக்காரனாக இருந்த ஒரு ஆளும் லிங்க் ஆயிருக்காரு. அது போக ஈரான், ஈராக், அது நம்ம ஒரு பில்கேட்ஸு, பிற வந்து நம்ம அந்த ஒரு ஒரு ஆளால் நடக்க முடியாத அவரோட கிட்டத்தட்ட அவரோட தலை மட்டும்தான் அசையும் அந்த அளவுக்கு இருந்த ஒரு ஆள். அந்த ஆள் வரவுக்கு இந்த ஒரு இதுக்கு அடிக்ட்டு, இவனுக்கு ஃப்ரெண்டு. அது போக ஃபெடல் காஸ்ட்ரோ உங்கள் எல்லாருக்குமே தெரியும். இந்நேற்று வந்த ஃபைலில் பார்த்தீங்கன்னா ஃபெடல் காஸ்ட்ரோவோட ஃபோட்டோ இவன் கூட எப்ஸ்டீன் கூட இருக்கிற மாதிரி ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ இப்போ யாரை நம்புறதுனே தெரியல தாசண்ணாங்கிற மாதிரி ஆயிடுச்சு. அதுக்கடுத்து எல்லாருக்குமே ஷாக்கிங் தரக்கூடிய விஷயம் என்னென்னா, மைக்கேல் ஜாக்சன் உங்கள் எல்லாருக்குமே தெரியும். அந்த மைக்கேல் ஜாக்சன் இவன் கூட ஃபோட்டோ எடுத்திருக்க மாதிரி ஒரு இது லிங்க் ஆயிருக்கு. அது போக நம்ம ஃபுட்பாலர், ஃபேமஸ் ஃபுட்பாலர், அவரும் இவனோட லிங்க்ல இருந்ததாகவும் இவனோட ஒரு பார்ட்டியில் இருந்ததாகவும் ஃபோட்டோஸ் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ யார் யாரெல்லாம் இந்த மாதிரி விஷயங்களில் ஈடுபட்டாங்க, இவங்கெல்லாம் சும்மா நார்மலாக இவங்க கூட பழகுனாங்களா இல்லை வேற விஷயத்துக்காண்டி பழகுனாங்களாங்கிறதே தெரியாத அளவுக்கு இருக்குது. இன்னும் வருங்காலங்களில் ஒவ்வொரு நியூஸும் வர வர உங்களுக்கு அதை நான் தெரியப்படுத்துகிறேன். வீடியோ கிளிப்பிங்ஸ் ஆட் பண்ண முடியலனாலும் அதை பார்த்து அதில் இருக்க டீட்டெயில்ஸை நான் உங்களுக்கு சொல்கிறேன், அதை நீங்கள் கேட்டுக்கோங்க. நம்மை சுற்றி இருக்க உலகம் வந்து ரொம்ப நல்லது, நல்லதை மட்டுமே காட்டும் அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக இல்லை. இந்த மாதிரி ஒரு நபர் வந்து ஃபாரினில் மட்டும்தான் இருக்கானான்னு பார்த்தீங்கன்னா இல்லை, உங்களை சுற்றி இருக்கான், ஏன் என்னை சுற்றி இருந்திருப்பான். புரியுதா உங்களுக்கு? அப்படிப்பட்ட நபர்கள் அவங்களோட வக்கரமான புத்தியை எப்போ வெளிப்படுத்துவாங்கன்னா அவங்க கையில் காசு வரும்போது. அவன் கையில் காசு வரும்போது அவங்களோட புத்தி என்னவா இருக்கும்னா, இவன் வந்து வயசு வந்து ஐம்பத்தேழு அறுபது வயசு இருக்கும். அவன் ஆசைப்படுற பொண்ணோட வயசு என்னவா இருக்கும்னு பார்த்தீங்கன்னா இருபது இருபத்தஞ்சு முப்பது.
அவங்க பொண்ணோட வயசு இருக்கும். இந்த மாதிரி தறிகட்ட நாய்களை நிறையா நானே பார்த்துருக்கேன். கையில் கொஞ்சம் காசு இருக்குங்கிறவன் இந்த மாதிரி வேலையெல்லாம் இறங்கி பண்ணுவானுங்க. ஸோ இந்த மாதிரி ஆளுங்களை பார்த்தீங்கன்னா செருப்பால் அடித்து, நாயே உனக்கு என்ன வயசுடா, ஆ ஒரு பொண்ணை பார்த்தா மகளேன்னு கூப்பிட வேண்டிய வயசில் உனக்கு இதெல்லாம் தேவையாடா நாயேன்னு சொல்லி செருப்பால் அடிங்க. அதுதான் நீங்கள் இந்தியா நம்ம ஜனநாயகத்துக்கு ஆற்ற மிகப்பெரிய கடமையாக இருக்கும். அடுத்த வாட்டி இவன் எந்த பொண்ணுங்களையும் பார்த்து, வயசு கம்மியான பொண்ணுங்களை பார்த்து இவனுக்கு வந்து அந்த மாதிரி நினைக்க தோணக்கூடாது, கையெடுத்து கும்பிட தோணணும். அப்படி செஞ்சீங்கன்னா நீங்களும் இந்தியர்னு சொல்லி தலை நிமிர்ந்து சொல்லலாம். நன்றி.